வாங்க வாங்க நம்ம சத்யாவுக்கு வாங்க.
உங்கள் சத்யா மதுரை மேலமாசி வீதி ஷோரூமின் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. ரூபாய் இருபதாயிரத்துக்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை அக்டோபர் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை மட்டுமே.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் இறந்தது தேசிய அளவில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் காயமடைந்தோரை முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பல கட்சி தலைவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறினர். தவெக தலைவர் விஜய் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்தார். ஆனால் அவர்களின் குடும்பத்தினரை, காயமடைந்தோரை தவெக நிர்வாகிகள் நேரில் சந்திக்கவோ ஆறுதல் கூறவோ இல்லை. தவெக கொள்கை பரப்பு செயலர் அருண்ராஜ் ஏற்பாட்டில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திடம் வீடியோ கால் மூலம் விஜய் ஆறுதல் கூறினார். இறந்தவர்களின் குடும்பத்தினரை திருமண மண்டபம் அல்லது ஹோட்டலில் விஜய் சந்திக்க அனுமதி கோரி தவெக சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. விஜய் மீண்டும் கரூர் வரும்போது அதிக ரசிகர்கள் வர வாய்ப்புள்ளதால் ஹோட்டல், திருமண மண்டபங்களை வழங்க அதன் உரிமையாளர்கள் தயக்கம் காட்டுகின்றனர். கரூரைச் சேர்ந்த பாஜகவினர் மட்டும் ஓரிரு இடங்களை வழங்க ஒப்புக்கொண்டனர். ஆனால் அந்த இடங்கள் போதுமானதாக இருக்காது என கூறி தவெக தரப்பினர் தவிர்த்துவிட்டனர். இந்நிலையில் இடம் தேர்வு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கரூரில் விஜய் நிகழ்ச்சிக்கான இடம் இன்னும் தேர்வு செய்யப்படவில்லை. கூடவே போலீசார் அனுமதியும் கிடைக்கவில்லை. எனவே விஜய் இந்த மாதம் இறுதியில் அல்லது பதினேழாம் தேதி கரூர் செல்லவிருந்த பயணம் தள்ளி போக வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் வெளிநாடு சென்றிருந்த ராகுல் டெல்லி திரும்பிவிட்டார். அவர் நவம்பர் ஐந்தாம் தேதி கரூர் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூற விருப்பம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசியல் கட்சிகளில் முதல் கட்சியாக காங்கிரஸ் கட்சி சார்பில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அக்கட்சியின் பொதுச் செயலர் வேணுகோபால் நிதி உதவி வழங்கினார். இந்நிலையில் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுலை கரூருக்கு அழைத்து வந்து பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் சொல்ல வைக்கும் நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் ஏற்பாடு செய்துள்ளது. கரூருக்கு ராகுல் வரும் தேதியன்று விஜய் வருவதற்கும் அவர்கள் இருவரும் சந்தித்து பேசவும் விஜய் தரப்பில் ஏற்பாடு நடந்து வருகிறது. திருச்சி ஏர்போர்ட் அல்லது ஈரோடு சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கரூர் சம்பவத்தை வைத்து தவெகவை பாஜக கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சி நடக்கிறது. அதை முறியடிக்க ராகுலை விஜய் சந்தித்து பேச வைக்க ஏற்பாடு நடந்து வருகிறது என அக்கட்சி நிர்வாகிகள் கூறினர்.